Good morning friends, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், சிவ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து சனிக்கிழமை, பெருமாளுக்கு உரிய நாள். திருவேங்கடமுடையானுடைய பாதமே சரணம். நாம் இன்றைக்கி வந்து எழுந்த உடனே திருவேங்கடமுடையானின் தரிசனத்தை நாம் இது பண்ணுவோம். இந்த பூ அலங்காரத்தில் எவ்வளோ அந்த மஞ்சள் கலர் பூவும் இந்த டிசம்பர் பூ கலரும் வச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ் கட்டவங்க கட்டியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. என்னால் அதை கொஞ்சமாக தான் பூ இருந்ததுனால என்னால் கட்ட முடியல, அதனால் இப்படி வச்சேன். அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சரணாகதி என்றும் சரணாகதி, திருவேங்கடமுடையானின் பாதம் சரணாகதி. சரணாகதி என்றும் சரணாகதி, திருவேங்கடமுடையானின் பாதம் சரணாகதி. சரணாகதி ராமானுஜனின் பாதம் சரணாகதி. வைணவம் தனை காக்க ராமானுஜனின் யதிராஜனின் பாதம் சரணாகதி. வைணவம் தனை காக்க அவதரித்தாயே, இந்த வையகம் அதன் பெருமை உணர வைத்தாயே. அரங்கநாதனுக்கு பணி புரிந்தாயே, உன்னை வணங்கிட வருவோர்க்கு அருள் மலர்ந்தாயே. சரணாகதி என்றும் சரணாகதி, திருவேங்கடமுடையானின் பாதம் சரணாகதி. ஹரிநாராயண கோவிந்தா, ஜெய நாராயண கோவிந்தா. ஹரிநாராயண கோவிந்தா, ஜெய நாராயண கோவிந்தா. பக்தஜனபிரிய கோவிந்தா, பங்கஜலோசன கோவிந்தா. பக்தஜனப்பிரிய பங்கஜலோசன பரமானந்தா கோவிந்தா. கோவிந்தா ஹரி கோவிந்தா. வாமனமூர்த்தே பாவனகீர்த்தே மோகனமூர்த்தே கோவிந்தா.
தசரத நந்தன கோவிந்தா, தசமுகமர்தன கோவிந்தா, தசரத நந்தன கோவிந்தா, தசமுகமர்தன கோவிந்தா, கமலவல்லப கோவிந்தா, கமலவிலோசன கோவிந்தா, கமலவல்லப கோவிந்தா, கமலவிலோசன கோவிந்தா, சீதாவல்லப கோவிந்தா, ராதாவல்லப கோவிந்தா, சீதாவல்லப கோவிந்தா, ராதாவல்லப கோவிந்தா, உக்கர பராக்கிரம கோவிந்தா, விக்கிரகபூஷண கோவிந்தா, உக்ரம பராக்கிரம கோவிந்தா, விக்கிரகபூஷண கோவிந்தா, கேசவ மாதவ கோவிந்தா, மாதவ கேசவ கோவிந்தா, கேசவ மாதவ கோவிந்தா, காளிங்க நர்த்ரா கோவிந்தா, ஹரே துரிதந்தன கோவிந்தா, குருமே குசலம் கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா, சங்கடஹரணா கோவிந்தா, அநாத ரக்ஷக கோவிந்தா, ஆபத்பாந்தவ கோவிந்தா, அநாதக ரக்ஷ கோவிந்தா, ஆபத்த பாந்தவ கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஜெய கோவிந்தா, ஹரிநாராயண கோவிந்தா, ஜெய நாராயண கோவிந்தா, பத்ரிநாராயண கோவிந்தா, சத்யநாராயண கோவிந்தா, ஸ்ரீமத் நாராயண கோவிந்தா, சூரிய நாராயண கோவிந்தா, லக்ஷ்மி நாராயண கோவிந்தா, நாராயண கோவிந்த கோவிந்தா. ஹரிநாராயணனே கோவிந்தா, கோவிந்த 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 கோ.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். இந்த அலங்காரத்தில் திருவேங்கடமுடையான் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு சொல்லுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குறா. நம்ம தூங்கி எழுந்த உடனே திருவேங்கடமுடையானோட தரிசனத்தை பார்த்தோன்னா நம்மளது கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் அத்தனையும் தீரும். இதில் எப்படி இருக்காருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கால் வலி ரொம்ப அதிகமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இருக்கிறத நான் பூ வந்து கொஞ்சம் வாங்கிட்டு சொல்லி அதையே வச்சு இது பண்ணேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும், ஆன்மீக சொந்தங்கள், பெருமாள் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கோவிந்தா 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 கோவிந்தா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.